கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நாம பார்க்க போற படம் 2024 ஜனவரி 12ஆம் தேதி ரிலீஸ் ஆன
கேப்டன் மில்லர்.
வாங்க, நாம நேரா கதைக்குள்ள போயிடலாம். இந்த கதை நடந்ததா சொல்லப்படுற வருஷம் 1930. பிரிட்டிஷ் நம்ம இந்தியாவை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த காலம் அது. நம்ம ஹீரோ ஒரு கிராமத்துவாசி. அவரோட பேரு "அனலீசன்" என்கிற "ஈசா". அவரு வாழற அந்த கிராம மக்கள் பிரிட்டிஷ் ராணுவத்தாலையும் சாதியை சொல்லியும் அடிமையா நடத்தப்படுறாங்க. அங்க இருக்க ராஜாதிபதியும் அவரோட மகனும் கிராம மக்களை கோவிலுக்குள்ள நுழைய கூட அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா அந்த கோவில் பல தலைமுறைக்கு முன்னாடி இதே கிராம மக்களோட முன்னோர்களால கட்டப்பட்டது. சாதி பிரச்சனைகளால அவமானப்படுற நம்ம ஹீரோ, அட! நமக்கு மரியாதை தானேப்பா முக்கியம், இந்த ஊருல நம்ம சாதிய சொல்லியே அசிங்கப்படுத்தறாங்கன்னு பிரிட்டிஷ் இந்திய ராணுவத்தில போய் சேரலாம்னு முடிவு செய்யறாரு. இத ஊருல சொன்னா யாருக்குமே புடிக்கல. ஈசாவோட அண்ணன் செங்கோலன், அவரு பிரிட்டிஷ்காரங்களை எதிர்த்து பெரிய புரட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. அவரு நம்ம ஈசாவை ராணுவத்தில்லாம் சேரவேண்டாம் தம்பின்னு சொல்லி பாக்குறாரு. ஆனா நம்ம ஹீரோ அதெல்லாம் காதில போட்டுக்கவே இல்ல. ஏதேச்சையா வேல்மதியை சந்திக்கிறாரு. கண்டதும் காதல், ஒருதலையா காதலிக்க ஆரம்பிக்கிறாரு. அட! யாருப்பா இந்த வேல்மதின்னு பார்த்தா அவங்க ஒரு டாக்டர். அதுவும் இல்லாம அரச குடும்பத்து பொண்ணு. ஆனா அப்புறம்தான் தெரியுது அந்த வேல்மதி ஏற்கனவே ஒருத்தரை காதலிக்குதுன்னு. எங்கிருந்தாலும் வாழ்க்கன்னு வேல்மதிய அவ காதலனோடு சேர்த்து வைக்கிற நம்ம ஹீரோ நேரா ராணுவத்துல போய் சேருறாரு. இங்கதான் நம்ம ஹீரோவோட வாழ்க்கையே திசை மாறுது. ராணுவத்தில இவருக்கு மில்லர்னு பேர் வைக்கிறாங்க. ஆனால் தன்னை கேப்டன் மில்லர்னு கூப்பிடுறது தான் அவருக்கு பிடிக்குது. ராணுவத்தில அவருக்கு ரஃபிக் மற்றும் ஸ்டீபன் ஆகியோர் நண்பர்கள் ஆகிறாங்க. ஒரு பொதுக்கூட்டத்தில் சுதந்திர போராட்ட வீரர்களை சுடுமாறு பிரிட்டிஷ் ஜெனரலால் கட்டாயப்படுத்தப்படுகிறார். கொன்று குவித்த சுதந்திர போராட்ட வீரர்களின் உடல்களை வீரர்கள் அப்புறப்படுத்தும் போது ஸ்டீபன் குற்ற உணர்ச்சியால் தற்கொலை செய்து கொள்கிறார். ஈசா பிரிட்டிஷ் ஜெனரலை கொன்றுவிட்டு தற்கொலைக்கு முயற்சிக்கிறார். ஆனால் ரஃபிக் அவரை தடுத்து நிறுத்தி அவரை தப்பிக்க வைக்கிறார். ஈசா தனது கிராமத்திற்கு திரும்பி போகிறார். தனது அண்ணன் செங்கோலனும் சுதந்திர போராட்ட வீரர்களுடன் தன்னால் கொல்லப்பட்டதாக அறிந்து கொள்கிறார். கிராம மக்கள் ஈசாவை துரோகி என திட்டி ஊரை விட்டு துரத்துகிறார்கள். ஊரை விட்டு வெளியேறும் ஈசா செல்லும் வழியில் கண்ணையா தலைமையிலான புரட்சியாளர்களின் குழுவிற்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையிலான போரின் போது புரட்சியாளர்களுக்கு ஆங்கிலேயர்களை கொல்ல உதவுகிறார். மேலும் அவர்களோடு இணைகிறார். ஈசா அரசாங்கத்தால் தேடப்படும் குற்றவாளி ஆகிறார். ஈசாவும் கண்ணையாவும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக மற்றொரு தாக்குதலை வெற்றிகரமாக நடத்த திட்டமிடுகிறார்கள். ஆனால் அவர் சுடப்படுகிறார். பழைய காதலி வேல்மதியை மருத்துவராக மீண்டும் சந்திக்கிறார். வேல்மதி அவருக்கு சிகிச்சை அளித்து காப்பாற்றுகிறாள். வேல்மதியின் கணவரும் தன்னால் சுடப்பட்டு இறந்த கூட்டத்தில் ஒருவர் என்பதை அறிந்து வருந்துகிறார். வேல்மதியின் கணவனின் மரணத்திற்கு பழிவாங்க பிரிட்டிஷ் ஆளுநரின் மகனான ரிலேயை கொல்லுமாறு ஈசாவிடம் வேல்மதி கூறுகிறாள்.
இதற்கிடையில் ராஜாதிபதி மன்னரிடமிருந்து 600 ஆண்டுகள் பழமையான ஒரு விலையுயர்ந்த சிலையை பற்றி பிரிட்டிஷ் அரசாங்கம் அறிந்து அதை கைப்பற்றுகிறது. இருப்பினும் ராஜாதிபதி அந்த சிலையை மீட்டுத் தருமாறு ஈசனிடம் கூறுகிறார். சிலையை மீட்ட பிறகு ஈசனை கொல்லவும் திட்டமிடுகிறார். ஈசா ஆங்கிலேயர்களிடமிருந்து சிலையை வெற்றிகரமாக மீட்டெடுக்கிறார். மேலும் சிலையை திருடுவதில் ஈடுபட்டுள்ள போது பிரிட்டிஷ் ஆளுநரின் மகனான ரிலேயையும் கொல்கிறார். கடைசியில் ராஜாதிபதியின் திட்டத்தை உணர்ந்த ஈசன் சிலையை எடுத்துக்கொண்டு தலைமறைவாகிறார். அன்றிரவு ஈசா கிராமத்திற்கு திரும்பி ஆங்கிலேயர்களையும் ராஜாதிபதியின் உதவியாளர்களையும் தாக்குகிறார். வேல்மதியும் மற்றவர்களும் கிராம மக்களை பாதுகாத்து ராஜாதிபதியை கொல்கிறார்கள். அதே சமயம் ஈசா ராஜாதிபதியின் மகனை கொல்கிறார். பல ஆண்டுகளாக ராஜாதிபதியால் கோயிலுக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்ட கிராம மக்கள் ஒரு வழியாக கோயிலுக்குள் நுழைகிறார்கள். ஆங்கிலேயர்கள் கோபமடைந்து கிராமத்தை தாக்க முழு இராணுவத்தையும் அனுப்புகிறார்கள். ஈசாவும் புரட்சியாளர்களும் இராணுவத்தை தாக்குகிறார்கள். பின்னர் உண்மையில் உயிருடன் இருக்கும் ரஃபிக் மற்றும் செங்கோலன் அவர்களுக்கு உதவுகிறார்கள். ஈசாவும் புரட்சியாளர்களும் ரஃபிக் மற்றும் செங்கோலனுடன் சேர்ந்து ஆங்கிலேய இராணுவத்தை தோற்கடித்து கிராமத்தை பாதுகாக்கின்றனர். சிலை மீண்டும் கோவிலில் பதிக்கப்படுகிறது. ராஜாதிபதியின் மகள் சகுந்தலா தனது தந்தையின் மரணத்தில் வேல்மதியின் தலையீட்டை பற்றி அறிந்து கொண்டு வேல்மதி, ஈசா மற்றும் புரட்சியாளர்களை பழிவாங்க புறப்படுவதுடன் படம் முடிகிறது. இந்த படத்தை சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரிச்சிருக்காங்க. தொடரி, பட்டாஸ், மாறன் ஆகிய படங்களை தொடர்ந்து நான்காவது முறையா தனுஷ் நடிப்புல இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. பொல்லாதவன், ஆடுகளம், மயக்கம் என்ன, அசுரன், மாறன் மற்றும் வாத்தி ஆகிய படங்களை தொடர்ந்து தனுஷுடன் இணைந்து ஜி.வி. பிரகாஷ்குமார் ஏழாவது முறையாக இசையமைத்துள்ள படம் கேப்டன் மில்லர். சித்தார்த்த நூனி இந்த படத்திற்கு ஒளிப்பதிவு பண்ணிருக்காரு. ராக்கி, சாணி காகிதம் ஆகிய படங்களை டைரக்ட் பண்ணிருந்த அருண் மாதேஸ்வரன் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. 50 கோடி ரூபாய் பட்ஜெட்ல உருவாக்கப்பட்ட இந்த படம் முதல் 10 நாட்களிலேயே 100 கோடி ரூபாய் பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் செய்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.